வா, முதலில் இடது காலால் எடுத்து வைக்க, பின்னர் வலது காலால் எடுத்து வைக்க. இடம் வலம் இடம்.
இது எவ்வளவு எளிதாக இருக்கிறது.
பார்த்த உடனே கொஞ்சம் வேகத்தை கூட்டி இடது வலது இடது, பெரிய குதிப்பு. ஐ,
நீங்க பாருங்கள், நானும் ஒரே நாள் தான் பயிற்சி செய்தேன். இந்த போதிலும் நான் ஏற்கனவே நடக்க கற்றுக்கொண்டேன் இல்லையா? கவலையே இல்லை சகோதரர்களே. எங்கு விழுந்தீர்களோ அங்கே எழுந்திருங்கள். நான் இவ்வளவு பல ஆண்டுகள் மனிதராக இருந்தபோது நடக்கக்கூட முடியவில்லை அந்த விஷயம். இது என்ன? இது இவ்வளவு உயரமா என்னது? சீக்கிரம் கீழ் வா.
என்ன என்ன நடந்தது?
வெள்ளந்தி எழுந்துரு, எழுந்துரு, எனக்கு எழுந்துரு. ஐயோ இல்ல, நான் ஏன் எழுந்து வர முடியவில்லை. தொல்லைதான், இந்த கல் என்னை காய்த்து விட்டது.
பரவாயில்லை நண்பர்களே, இது மிகவும் வசதியாக இருக்கின்றது.
நீயா? நான் புரிகின்றேன். இந்த ஒண்டூர் மேல் ஏறி கொண்டுதான் முடிக்கும் போல் இருக்கிறதா? பாருங்கள், முன் ஒரு கடை உள்ளது. அது காலணிகள் விற்பவரைப் போல. நீ பாரு, நான் சொன்னேனா என் நடை சரியாக இல்லை ஏன் என்று? காலணிகள் இன்றி பலவிதமாக நடந்து கொள்ள முடியுமா? ஐயா, இவைகள் எப்படி செய்யப்படும் ஐயா? ஐயாவின் காலுக்குள் சிக்குண்டேன், வெளியேற. இந்த ஐயா பேசவில்லையே.
இந்த ஷேஹ புஹ சாவே. தாத்தா தாத்தா, சிறிய அளவிலான காலணிகள் உள்ளதா தாத்தா? என் கால் காலணியில் அடிபட்டு விடவில்லை. தாத்தா தாத்தா, நீ பேசுகிறாயா? தாத்தா தாத்தா, நீ பேசவில்லை என்றால் நான்.
அடா, என்னம்மா உங்க தலை இந்த தருணத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு.
நாம ரெண்டு பேரும் சரியான ஜோடியா இருக்கோம் தாத்தா. ஆ, இப்ப சமடி. ஆனால் மன்னிச்சுக்காதீங்க, நம்ம ஒரு காலடி ஒரு ஜாடையா போகலாம். வா, இடது கால வலது கால இடது. ஆஹா, சமநிலையில் இருக்கவா? இடது கால வலது கால. வா, கடைசி தடவை நம்ம அது நல்லா வச்சுங்களா. ஆஹா, முடிச்சிட்டோம். சமநிலையில் இருக்கவா? சமநிலையில் இருக்கவா? தப்பிச்சோம்.
அடைய மாட்டிக்கொண்ட ஸ்தலத்தை விரைந்து தேடு. கல் பிடிக்க, கல் பிடிக்க. ஏ பலத்த சலசலப்பு, சீக்கிரம் சலசலப்பு.
நான் நம்ப மாட்டேன். நான் இங்கு மேலே போக முடியாமல் இருக்க முடியாது.
நீங்கள் பார்த்தீர்களா? இது இதுவே வெற்றியின் மங்களவான் சகோதரன். என்ன விஷயம்? இது என்னை எங்கே கொண்டு வந்தது? நேராக மலை மத்தியிலிருந்து தரையை அடிக்க சென்றது. பரவாயில்லை, இந்த அனுபவத்தினால் நான் நீந்த கற்றுக்கொண்டேன்.
ஏன் நாய்தட்டே? என்னோட நாய்தட்டை எப்படி இருக்குது? ஏ நாய்தட்டே,
நான் இது ஒரு போல புரியுது.
இந்த நம்ம இன்னும் முயற்சி பண்ணலாம். நான் நம்ப மாட்டேன். நான் இன்னும் மேலே செல்ல முடியாது.
என்னடி இது? இது ரோட தாண்டி வேற ஏதாவது போல இருக்குது. இது இப்ப ஞானமா பாத்துக்கலாம். அல்ல போலாங்களே. நமக்கு இல்ல சின்ன வச்சிரு. முதல்ல காத்திர தர வரைய பாருணும். வாங்க, சீரியா கிட்ட புடிச்சுக்கிட்டு மெதுவா. ஓ, இந்த ஹரத்தை பாரு, பின்னாடி நிறைய.
மீண்டும் வாருங்கள்.
ஐ, சுத்தமா இல்ல. முதலில் நிலைத்துவை நட. ஐ, நிலைத்துவை. கால்களை மாற்று.
ஐயோ, உணர்ச்சி வந்துவிட்டது சகோதரர்களே. சரி, வந்துவிட்டேன் சகோதரர்களே.
எளிதாக
சொக்கி கிடக்குதே. ஐயோ, முன்னால் இருக்கும் வழி போக போக கடினமாகி தள்ளுது.
நான் இதை எப்படி இறங்கணும்? மின்சாரம் எங்கள் கண்முன்னே இருக்கிறது. நம்ம நிச்சயம் சும்மா இருக்கணும். பக்கத்துக்கு கொஞ்சம் நகரலாம்.
சரி, வலது காலுடன் வா, நடந்து கொள். நட மெதுவாக.
போ, மெதுவா.
அவசரப்படாதீர்கள், நான் பார்க்கிறேன். நிலைமையை சிறிது பகுப்பாய்வு செய்கிறேன். ஓகே, சரி, என்னால் புரிந்து கொண்டேன். நம்முடைய இடது கால் இதற்கு உள்ளே வைக்கும், பின்னர் வலது காலை இதிலிருந்து இறங்க வேண்டும். அப்புறம் பியாரி அடிக்கலாம். சரி, முதலில் நம்மை முன்னால் நகர்த்துவோம். ஓகே, சரி, சுமாராக வலது காலை.
ஐ ஐ ஐ முழு சக்தியுடன் ஏ ஏ ஏ இந்த ஏணியை பிடி பிடிக்க ஐ.
ஐ, இது முடிஞ்சாச்சு. இது என்ன எல்லாம் வீணா ஆட வச்சு இது என்ன வர்ணனைக்குட்படுது? எனக்கு புரியல.